எங்க சொந்த வீட்டுக்கு ரீதா வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு மாசம் ஆயிடுச்சுங்க. என்ன காரணம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரீதா மாசமா இருந்தாலும் ரீதா வாங்கி கூட்டு போய் அள வைக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் மட்டும் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். சோ இன்னைக்கு ரீதா வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வர்றேன், வீட்டை சுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே வா ரீதா அப்படின்னு சொல்லிட்டு மொல்ல மொல்ல கார்ல கூட்டிட்டு வந்துட்டாங்க. நான் இடையில இந்த மூணு மாசமா நான் மட்டும் போயிட்டு கூட்டி விடுவேன், மாப்பு போடுவேன், எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு ரீதா வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்க வீட்டை பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. இப்படிப்பட்ட வீட்டை கட்டிட்டு அங்க வாழ முடியாம வெளியே வந்துட்டாங்க. தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, என்னைக்கா இருந்தாலும் வீடுனா யாரோ தூக்கிட்டா போக போறாங்க, அங்கதான் இருக்க போது பாத்துக்கலாம். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், இந்த வீட்டை மதிப்பா நாங்க எத்தனை லட்சம் ரூபாய் கட்டிருப்போம் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. யாரெல்லாம் கரெக்டா கெஸ் பண்ணி சொல்றீங்கன்னு சொல்லி பாத்துருவோம். எங்க வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனல் ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வீட்டை சுத்தம் பண்ண வீட ரீதா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்துட்டு ப்ரௌனி பால் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து ப்ரௌனி பால் மட்டும் தனியா வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ அவங்களுக்காக தான் ஒன் பை ஒன் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ப்ரௌனி வாங்கிட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி, கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஹோம் மேட் சாக்லேட் இல்ல ப்ரௌனி பால்ஸும் ஃப்ரீங்க. சோ இந்த ஆடி ஃபுல்லா இந்த ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.